குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என் அன்பு ஆலயம் செல்வீர் நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். All the best. இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வருஷமாக வரணும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலவித அனுபவங்களை நம்ம பார்த்துட்டோம். நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் போர் பதட்டமும் அப்படின்னு நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம சொல்லியிருக்கோம். ஆகவே அதெல்லாம் உங்களுக்கு பல பிரச்சனைகளும் தொழிலில் இடர்பாடுகளும் தேவையில்லாத குழப்பங்களும் எல்லாம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்ல சார் அப்படின்னு ஒரு ஆவலோடு நீங்கள் இருக்கீங்க. நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு நடக்க போகிற விஷயங்கள் முதல்ல என்ன அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்காக தான் இந்த பொது பலன் இப்போ நான் சொல்லியிருக்கேன். பொது பலன் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகத்தினுடைய ஸ்திதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த வருஷம் கிரகம் எப்படியெல்லாம் இருக்குது, நம்ம ஜாதகத்துக்கு எப்படி பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அப்போது முதல்ல நமக்கு சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமாக? ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தில் சனி பெயர்ச்சி முடிஞ்சு போயிடுச்சே, இப்போ மறுபடியும் சனி பெயர்ச்சினா என்ன சார் அப்படின்னா, ஆன்மீகத்தில் வந்து கோவிலில் சொல்கிறாங்க, அதை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும், அந்த விழாவை நம்ம கொண்டாடி தானே ஆகணும். ஆகவே ரியலாக வந்து நடந்தது அப்படிங்கிறது திருக்கணித பிரகாரம் இருந்தாலும் வாக்கியப்படி பெரியவர்கள் சொன்னதை நம்ம கேட்டு தான் ஆகணும். ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு காலையில் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி ஒரு திருப்பத்தை கொடுக்கும். வருஷம் ஆரம்பிக்கும் போதே இப்படி இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோரு மணி இரவில் வந்து குரு வரார். இந்த குரு வர்றது மட்டும் இல்லை, மீண்டும் அதிச்சாரமாக உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போக போகிறார். இதை எல்லாத்தை விட ராகு கேது பெயர்ச்சி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி வக்கரம். எப்படி பாருங்க, சனி வக்கரம், மறுபடியும் குரு வந்து அதிச்சாரமாக போகிறார். இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கும். நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் தேவையில்லாத பிரச்சனைகளாலும் வேர்ல்டு ட்ரேட் வார் அப்படிங்கிறதும் இருக்கத்தான் செய்யும். வறட்சி இருக்கும். அதே நேரத்தில் இப்போ நமக்கு ஏப்ரல் மாதம் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல் நமக்கு கரெக்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வர்றதுனால மிக ஜாக்கிரதையாக தலைவர்கள் எல்லாம் இருக்கணும். பயணத்தில் கவனமாக இருக்கணும்.
இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் வேற்று மொழி இனத்தவர்களால் வரக்கூடும். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட்டை விட்டுடுறது நல்லது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். சார் யூஎஸ் தான் இப்படி ஆயிடுச்சு சார், அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? பரவாயில்ல, வேறு ஆல்டர்னேட்டிவ் பாருங்கள். அமெரிக்கா இல்லைன்னா என்ன, வேறு நாடு பாருங்கள், அங்கே போய் படிங்க, உத்தியோகத்துக்கு போங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்தியாவினுடைய பலம் பெருகும். நீங்கள் பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா இன்னும் அதே ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட்லேயே இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். மெட்டல் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு ஏறி இறங்கும். இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் நல்ல பீக்குக்கு போகும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய காலமாக காலகட்டம் இந்த ஒன்று ஆறில் இருந்து. ஆகவே மிக கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பார்த்து பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. சரி, ஓகே. பிறக்கும் பொழுதே தனுசு ராசியில் நான்கு கிரகங்கள் இருந்து இந்த ஆண்டு பிறக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஐந்து கிரகங்கள் கும்பராசியில் ஏப்ரல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. அதே மாதிரி ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் மே மாதம் பதினோராம் தேதி வரை சனியும் செவ்வாயும் சேர்க்கை, சனியும் செவ்வாயும் பார்வை அப்படின்னு இந்த இயற்கை உபாதைகள் நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால், தீயினால் இந்த பிரச்சனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் தான் நமக்கு எலெக்ஷன் வருது. ஆகவே தலைவர்கள் எல்லாம் பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். நான் அவனை நம்பினேன், இவனை நம்பினேன், நான் அவனை நம்பி போனேன் அப்படின்னு இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அது நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் விக்ரமாதித்தன் ஆண்டுன்னு சொல்லலாம். ஆறு மாதம் நல்லா இருக்கும், ஆறு மாதம் குறையா இருக்கும். இதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான். உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடக்குது, அந்த திசை உங்களுக்கு சாதகமானதா, ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ராகு திசை நடக்குதா, இதையெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். ஆனால் யூடியூப்பில் நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு மனோதைரியம். சார் வேலை கிடைக்குமா? கிடைக்கும். கல்யாணம் ஆகுமா? ஆகும். குழந்தை பிறக்குமா? பிறக்கும். நல்ல ஊருக்கு போயிட்டு நான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமா? கடன்லாம் தீருமா? தீரும். அப்படின்னு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கறது தான் இந்த யூடியூப்பில் கொடுக்குற இந்த பலன்கள். ஆகவே உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், உங்கள் குடும்ப ஜாதகத்தை பார்க்கணும். இதை ஒரு ரெடி ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா? வாங்க, பன்னிரெண்டு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம்.
மீனராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏற்கனவே உஷார் பார்ட்டி, குருவோட வீடு, தெளிவான சிந்தனை உடையவர். இருந்தாலும் ஜென்மத்தில் சனீஸ்வரர் இருக்கார் இல்லையா? காலையில் எழுந்துக்கும் போது கால் வலி, மூட்டு வலி. சார் நம்பி அவனுக்கு பணம் கொடுத்தேன் சார், பணமே கொடுக்க மாட்டேன்றான். வட்டி துட்டு கொடுப்பான்னு பார்த்தேன், அதுவும் கொடுக்கல. நான் வட்டிக்கு வாங்கி நான் அவனுக்கு கொடுத்தேன் சார், இன்றைக்கி நானே அந்த பணத்தை கட்டிக்கிட்டு இருக்கேன். ஜாயின் கையெழுத்து போடுறது, அடுத்தவனுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு வேணாம். ஜென்மத்தில் சனீஸ்வரர். அது மட்டும் இல்லை, சனியும் செவ்வாயும் ஒரு வீட்டில் சேர போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் இயற்கை அழிவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், நீரினால் நெருப்பினால் பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் சின்ன குழந்தைன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை அம்மா சமைக்கும்போது கிச்சனில் போய் அந்த நெருப்பில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது அந்த கடாயை பிடிச்சி இழுத்துரும். கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா பயணத்தில் கவனமாக இருக்கணும். வயது முதிர்ந்தவர்கள் நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். இப்படி எல்லாருக்குமே அந்தந்த வயதுக்கு தகுந்த வேலைக்கு தகுந்த பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வோம். சார் எனக்கு ஒரு வேலை ஒருத்தர் கூப்பிடுறார், நான் அங்கே போட்டுமா? தெரிஞ்ச பிசாசே மேலு, தெரியாத பிசாசுங்கிறது இன்னும் ரெண்டு கஷ்டம், ரெக்கக்னேஷன் வேணும் இல்லைங்களா? ஆகவே தெரிஞ்ச ஆட்கள்கிட்டயே வேலை செய்யுங்க. போட்டோம், ஏழரை சனி முடியட்டும், பாத சனியாக மாறட்டும், பிறகு நம்ம இடமாற்றம் செய்வோம். சார் ஏதாவது தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், அதோட ரியல் எஸ்டேட்டோ அல்லது ஜெராக்ஸோ ஏதாவது கூட வச்சுக்கிட்டுமா? ஒரு ரெண்டு ரூபா வரும் சார், குடும்பம் நடத்துறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேண்டாம் சார், இருக்கிறத பண்ணுங்க. இதை விட இதை வைண்டப் பண்ணிவிட்டு ஒரு நல்ல வேலை கிடைச்சது, வெளிநாட்டு யோகம் சார், என்னுடைய ஃப்ரெண்டுக்கு போனார், கூப்பிட்றாரு, நான் போட்டுமா? இதை வைண்டப் பண்ணிட்டு போட்டுமா? கிளம்புங்க. சில நேரங்களில் கடல் கடந்து போகும்போது அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம் வேலை செய்யாது. இப்போதைக்கு நீங்கள் போக வேண்டிய ஒரே திருக்கோவில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எத்தனை முறை நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரீங்களோ அத்தனை முறை உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பஞ்சலிங்க தரிசனம், பஞ்சலிங்கத்துக்கு பூஜை உங்கள் கையாலேயே பூஜை செய்யலாம். அங்கே சண்முகர் காத்து கொண்டு இருக்கிறார், இங்கே பஞ்சலிங்கமாக முருகனே வந்து வழிபடுறது. திருச்செந்தூரில் முருகனே வந்து தன்னுடைய தகப்பனாரை வழிபடக்கூடிய இடம்தான் அந்த பஞ்சலிங்கம். அதில் போயிட்டு நீங்கள் வழிபட்டு வந்து வெளியே வந்து தானங்களும் தர்மங்களும் பண்ணீங்க அப்படின்னா அதை விட சிறப்பான பரிகாரம் உலகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது. முருகன் அப்படின்னா வெற்றி, முருகன் அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். அப்படி உங்கள் ஜாதகத்தில் வெற்றியும் செல்வமும் வேணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் பாதத்தை பிடிங்க. வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்கலாம், சந்தோஷமாக வாழலாம். எல்லாத்த விட மீன ராசிக்காரர்கள் நிதானம் வேணும், பொறுமை வேணும். அது பயணமாகட்டும், தொழிலாகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு முடிவெடுக்காதீங்க. வாழ்க வளமுடன். All the best. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லியிருக்கேன், பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். மலை போல பிரச்சனைகள் பனி போல மாறணும்னா நான் சொன்ன எளிமையான பரிகாரங்களை செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என் நன்றி. சர்வேஜனா சுகினோபவந்த்.